ஆ
நீங்க ரைட்ல இருந்தே திரும்பினீங்கன்னா அது பண்ண முடியாது.
கரெக்ட்.
புரிஞ்சுதா?
ஓகே.
இப்ப அந்த ஒரு ரவுண்ட் எங்க கொண்டு போயிருதுன்னு பாத்துக்கோங்க. இது என்ன ரீசன்னா லெஃப்ட் திருப்பி ஒரு ரவுண்டு ஸ்டடி பண்ணுமா, லெஃப்ட் திருப்பி ஸ்டடி பண்ணுது, அவ்வளவுதான். அப்படியே வச்சு இப்போ ரெண்டு சைடுமே உங்களுக்கு கவர் ஆயிடும். இந்த சைடும் பார்க்கலாம், அந்த சைடும் பார்க்கலாம். கிராஸ்ல பண்ணீங்கன்னா அது பண்ண முடியாது.
ம்.
புரியுதா? கொஞ்சம் ரைட் போமா, ஸ்டடி பண்ணிக்கோ. ஸ்டடி பண்ணி ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கோ. அப்படியே இப்போ அந்த கொடி கம்பர்ல ஃபர்ஸ்ட் அது வந்து கிட்ட போகும்போது ரைட் ஃபுல்லா மூணு ரவுண்டு திருப்புங்க, திருப்புங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
புரிஞ்சா?
ம்.
இப்போ அப்படியே ரெண்டு ரவுண்டு லெஃப்ட்டுக்கு வாங்க, ரெண்டு ரவுண்டு லெஃப்ட் லெஃப்ட் வாங்க. உடனே லெஃப்ட்டுக்குமா கொஞ்சம் யோசிச்சுட்டு பாரு, கொஞ்சம் யோசிச்சுட்டு வேலை கெட்டு போச்சு. லெஃப்ட் வா, லெஃப்ட் வா, அப்படியே ரைட் திருப்பு, ரைட் திருப்பு, திருப்பு திருப்பு திருப்பு, லெஃப்ட் ரைட்டு ஸ்டடி பண்ணு, லெஃப்ட் திருப்பி, லெஃப்ட் திருப்பி ஸ்டடி பண்ணு, ஸ்டடி பண்ணு.
இன்னொரு ரவுண்டா?
ஆஹா, அவ்வளோதான். பிரேக் மட்டும் ரிலீஸ் பண்ணி பாரு. வண்டி பின்னாடி தான் போகும். ஏன்னா டேப்பரான இடத்துல நிற்கிறோம், பின்னாடி போகுது, ஸ்ட்ரைட்டா போகுதான்னு பார்த்துக்கோ.
ஆமா ஆமா.
செக் பண்றது தான்.
ஆ
பிரேக் யூஸ் பண்ணி செக் பண்ணி பாரு, வண்டி ஸ்ட்ரைட்ல போதான்னு பாருங்க. பிரேக் யூஸ் பண்ணி பாரு, வண்டி ஸ்ட்ரைட்டா இருந்தா எங்கன்னா பெண்டா போகுது பாருங்க, திரும்பி போதான்னு. வீடு கொஞ்சம் விட்டா தானே போவோம், நகரத்துக்குள்ளே போச்சு. ஓகேவா?
ஆ புரியுது.
புரிஞ்சுதா? ம், இப்போ ஸ்ட்ரைட்ல இருக்கிற ஸ்டேரிங் புரிஞ்சுதா?
ஆ ஸ்ட்ரைட்ல
ஒரே ஒரு செகண்ட் நீங்க என்ன பண்ணீங்க, யோசிச்சு யோசிச்சதனுடைய விளைவு எங்க போச்சு, ரைட்ல போச்சு.
யோஸ் ம்.
புரியுதா? இப்போ அதுக்காக தான் யோசிக்க கூடாதுன்னு சொல்றது. ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கும்போது அதுக்குண்டான கவனம், அதுக்குண்டான செயல், அதுக்குண்டான விஷயத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு கவனத்தை கொண்டு போய் சேவ் பண்ணிடும்.
ம். ஓகே.
புரிஞ்சுதா? இப்போ கியர் நியூட்ரல் பண்ணிக்கோ. லெஃப்ட் தள்ளி.